Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கறதுக்கு டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோயம்புத்தூருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த வீடியோக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டு எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாங்கிற அட்ரஸ் வீடியோ போட்டுப்போம். அதை பற்றி ஈஸியாக வந்துடலாம். சரி, நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ சப்போர்ட் மற்ற சேனல் பண்ணுவீங்களான்னு தெரியல. ஏன்னா நம்ம வீடியோ போட்டு எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் போடுவோம். சாரி அது எல்லாமே போட்ட உடனே கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுது. அது நிறைய பேர் வந்து கமெண்ட் வேறு பண்ணுறீங்க, இது வந்து சும்மா வந்து விளம்பரத்துக்காக தான் போடுறாங்க, வேறு எதுவுமே கிடையாது, லைக்கு வேண்டி போடுறாங்க அப்படின்னு போடுறாங்க. அப்படி கிடையாதுமா, எங்கள்கிட்ட இருக்கிற சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் நான் போடுறேன். சிங்கிள் பீஸ்னா புரிஞ்சுக்கோங்க, ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட நம்ம போட்டோன்னே 2000 பேர், 3000 பேர், 5000 பேர், 10,000 பேர் பார்ப்பாங்க. அந்த ஒரு பீஸ் டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் யார் ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் மேக்ஸிமம் பிடிச்ச சரியாக டக்கு டக்குன்னு கிடைக்கும். இவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. சரி வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் தான் பார்க்க போகிறோம். ஒரிஜினல் சாஃப்ட் சில்க் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூமில் வந்து உங்களுக்கு 2500, 2900 சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் 595 தான் போடுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. 3 சாரி எடுக்கிற விட ஷிப்பிங் வரும் 50 ரூபா தான் உங்களுக்கு போடுறேன். வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்த்துடலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் சாரியே பாருங்க, கொஞ்சம் பெஸ்ட் சாரின்னே சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. சாரியோட டிசைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதில் வந்து நான் சொல்லிடுறேன், சின்ன மைல்டு மிஸ்டேக் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். மிஸ்டேக் இல்லாமல் இருக்காது. அதாவது நமக்கு வந்து வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, உள்ளுக்குள்ள ஃப்ளீட் இருக்கிற இடத்துல அந்த மாதிரி சின்ன மைல்டு மிஸ்டேக் இருக்கும். ஆனால் இந்த ரேட்டுக்கு 595க்கு வந்து வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன் தான் இது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595. உங்களுக்கு 5 சாரி எடுக்கிறோட ஷிப்பிங் வரும். உங்களுக்கு 50 ரூபா தான் உங்களுக்கு, சாரி 3 சாரி எடுக்கிறோட ஷிப்பிங் வரும். 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. கலர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. செம க்ளோஸ் கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாகவும் ரிச்சாகவும் இருக்கும். எல்லாமே சாஃப்ட் சில்க் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த சாரி வேர் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. எப்படி பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. பார்டர் டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 தான் வரும். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் ஃபுல்லாமே வந்துரு, ஜக்கார்டு ஃப்ளவர் டிசைன் எல்லாமே. அதுலேயே பாருங்க உங்களுக்கு அழகான ஒரு க்ரீன் கலர் புட்டா டைப்பில் ஒன்று இருக்கு பாருங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. ஒரு சின்ன பார்டர் போட்டு ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது சாரி சின்ன பார்டரில் பெரிய பார்டரே போட்டிருக்காங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன். நல்லா பிக் பார்டருக்கு ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம க்யூட்டாக இருக்கும் சாரி. பாருங்க, எல்லாம் தீபாவளி ஆஃபராக ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். ஒரு அழகான ஒரு ஃபுல்லாமே மயில் டிசைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ப்ளூ கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெப்சி ப்ளூ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் தான். வெறும் ஜஸ்ட் 595, சான்ஸே இல்லை. சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம், புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. எல்லாம் பிக்கப் பண்ணிருக்குமா? இந்தா இந்தா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு க்ரீன் கலரு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனு. அதுக்கு வந்து அழகான ஒரு ரெட் கலரில் உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ரெட் கலரு. இது ரொம்ப அழகான கலரு, லெமன் எல்லோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சிம்பிள் ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. ஜஸ்ட் 595 தான் வருது சாரி உங்களுக்கு எல்லாமே. அடுத்தது பாருங்கள், ஒரு க்ரீன் சில்க் சாரி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பார்டர் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரி. சூப்பரான ஒரு சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரேட் ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு. ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் போட்டாச்சு, ஜஸ்ட் 595க்கு. அடுத்தது பாருங்கள், ஒரு ஃபேன்சி கலர், ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த பார்டர் டிசைன் பாருங்கள், செம க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, ரொம்ப சூப்பராக இருக்கும், யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595, சான்ஸ் இல்லை. எல்லாமே சாஃப்ட் சில்க் தான். இன்றைக்கி நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே பியூர் சாஃப்ட் சில்க் தான் சாரி எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள்,
கிலோமீட்டர் நடந்துருக்கீங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு. சின்ன சின்ன மிஸ்டேக் தான் இருக்கும், அதையும் சொல்கிறேன். உங்களுக்கு வீவிங் மிஸ்டேக் தான் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து டேமேஜோ அந்த ஹோல்ஸ் இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஃபுல்லாமே மிஸ்பிரிண்ட், லைட்டாக மிஸ்பிரிண்ட் இருக்கும், அவ்வளோதான் வரும். ஆனால் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் விரிச்சதில் வரையும் எந்த மிஸ்டேக்குமே இதில் நான் பார்க்கல. எல்லாமே அழகாக இருக்குது, யூனிக்காக இருக்குது. எல்லா டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 595, சான்ஸே இல்லை. சும்மா ஆர்டினரி நீங்கள் சில்க் சேரீ கூட இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்க முடியாது. இது உங்களுக்கு ஹேண்ட்லூம் வீவிங்கில் நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே சூப்பரான சில்க் சேரீ எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிஃப்ரெண்ட் கலர் காமிக்கிறோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே கொடி டிசைனில் ரொம்ப அழகான சேரீ. இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பரான சில்க் சேரீ, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு.
ஓகே.
இப்போ அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஏதாவது ஒன்று.
இதாங்க, இது ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ளூ கலருக்கு ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் பாருங்க. இது சூப்பரான ஒரு கலர். அழகான ஒரு பெப்சி ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வந்து உங்களுக்கு பியூர் சாஃப்ட் சில்க் ஸ்டைலில் உள்ளதான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபராக தான் போட்டிருக்கோம். அதனால வேணுங்கிறது கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்க. இது ஒரு அழகான sky blue colour. Sky ப்ளூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்த ப்ளூ கலரில் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 ரூபா தான் வரும். வேணுங்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பீஸே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சில்க் சாரி வந்து கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா 100% ஷுவராக கிடைக்காது. இங்கே பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. பார்டர் டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இங்கே பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க. பல்லுவோட அந்த கிராண்ட் இது பாருங்க எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாமே நேவி ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் பார்டர் பாடி டிசைன் கொடுத்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் இருக்குது. ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் வந்துடும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர் மாதிரி. இது சேம் ரேட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலரு, பல்லு வந்து கிரே கலர் வந்துடும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் வரும். கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க. ரேட் வைஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 சாரி நீங்கள் எடுக்கிற வரையும் ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தான் போட்டு தருவேன். 3 சாரிக்கு மேலே எடுத்தீங்கன்னா மட்டும் ஒரு சாரிக்கு 20 ரூபா ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். அதனால தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அடுத்த கலர் பாருங்கள். ஒரு லைட்டு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலர் மாதிரி பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு என்ன கலர் வருமோ சேம் அதே கலர் தான் ப்ளவுஸும் வந்துடும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் வித் ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இருக்கு பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நகாப்பழ கலரில் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த 595 ரூபாய்க்கு சான்ஸே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 2000 ருபீஸ் சாரி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்க வேண்டாம் சாஃப்ட் சில்க்கு. இதிலே நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போயிடலாம். நான் செமி மிஸ்டேக் தான் இருக்கும், பெரிய லெவலில் மிஸ்டேக் இருக்காது. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம க்யூட்டான சாரி. இல்லை ஹோல்ஸோ இல்லாட்டி பெரிய டிஃபெக்டோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு சின்ன ஒரு மிஸ்பிரிண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கங்கே ஏதோ லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இங்கே பாருங்கள், அடுத்த கலர் பாருங்கள். ப்ரீமியம் சாஃப்ட் சில்க் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன பார்டரில் ஒரு அழகான ஒரு ப்ரீமியம் சாஃப்ட் சில்க்கு. இது ஃபுல்லாக நூலு தான். எடுத்துருமா. ஒரு அழகான ஒரு ப்ரீமியம் சாஃப்ட் சில்க். இது சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஒரு ஆனியன் பிங்க்குக்கு ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு நல்ல ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. நல்ல பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு ஹைலைட்டான பார்டரில் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேன்சி பார்டரு, செம ரிச்சாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான் எல்லாமே.
இப்போ அடுத்த கலர் பாருங்கள், ஒரு டார்க் ஒரு க்ரீன் கலருக்கு நல்லா பிரைட்டாக ஒரு பிங்க் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. நல்ல பட் ரோஸ் கலரில் ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் பேரட் க்ரீனுக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரேட் எல்லாமே ஒரே ரேட்டு, ஃப்ளாட் ரேட்டு தான் போட்டிருக்கோம். ஜஸ்ட் 595. அடுத்த கலர் பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு கலரு. இது ஒரு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஒரு சாக்லேட் கலருக்கு ஒரு லைட் க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து ஆஃபரில் தான் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எப்பவுமே நம்மள்ட்ட ரெகுலராக இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது பாருங்கள், பிளெயின் saree. நிறைய பேர் பிளெயின் saree கேட்குறாங்க. முந்தானி மட்டும் உங்களுக்கு கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Saree ஃபுல்லாமே பிளெயின், முந்தானியும் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிராண்டாக கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் போட்டு முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 25-30 பீஸ் தான் போட்டிருக்கேன். ஆனால் எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால் யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் அந்த saree கிடைக்கும். ரெண்டாவது புக் பண்ணும்போது சோல்ட் அவுட் தான் சொல்லுவோம், வேறு வழி இல்லை. எல்லாத்துலேயும் 10 10 பீஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். என்கிட்ட இருக்கிறது எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ். அதனால தான் இந்த ரேட்டுக்கு எங்களுக்கு கிடைக்கிது 590 ரூபாய்க்கு. அது உங்களுக்கு வந்து வெறும் ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா 3 சேரீ எடுக்கிறது வெறும் 50 ரூபா தான் போட்டிருக்கேன். அதை உங்களுக்காக மட்டும் தான் போட்டிருக்கேன். அதனால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியும் புக் பண்ணிக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லா கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பயஸ்.